சிம்ம ராசிக்கு வரப்போகிற தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும்?
சிம்மம் நிறைய பயந்துருக்கான், நிறைய நடுங்கி போயிருக்கான். என்னை பொறுத்த வரைக்கும் சிம்மம் வந்து சூரியன் ஆதிக்கம் பெற்ற ராசி. நீங்களே உங்களை வருத்திங்கன்னா எப்படி? ஜோசியத்தில் சனி வந்து உங்களுக்கு கெட்டவன், 6ம் 7ம் குறிவன். அவன் 8ஆம் இடத்துக்கு வரான். கெட்டவன் கெட்டிட்டால் ராஜயோகம்னு ஒரு விதியே இருக்கு. அது எந்த ஜோசியர் ஏன் சொல்றது இல்லைன்னு இப்போ தெரில எனக்கு. அதனால இன்வெஸ்ட் பண்ணுறச்சே ஜாக்கிரதையாக இருக்கும், வண்டியில் கவனமாக இருக்கணும், ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். இந்த கோபப்படாமல் இருந்தாங்கன்னா அஷ்டமத்தில் பெரிய வெற்றியாளர்களாக வரக்கூடிய ராசியில எனக்கு தெரிஞ்சு சிம்மம். ஸோ 5ஆம் இடத்துக்கு குரு பார்வையாக அங்கே வந்து மிதுனத்திலிருந்து சமசப்தம பார்வையாக குரு பார்க்குறான். பூர்வ புண்ணியம் வந்துருச்சுனாவே எப்பேற்பட்ட பிரச்சனையும் சால்வ் ஆகும். பழைய எதிரிகள் மாறுவார்கள், அந்யோன்யம் அதிகரிக்கும், குடும்பத்தில் தாய் வழி தந்தை வழி உறவுகள் பெரிதாவார்கள். அவர்கள் பெரிதானாவே உங்களை பார்த்து கொள்வார்கள். குடும்பத்தில் திருமண தடைகள் நீங்கும். அஷ்டம சனியில திருமணம் அதிகமாக ஆகக்கூடிய ராசியில் எது வரும்னா சிம்மம் வரும். கணவன் மனைவி காதல் அமைப்பு நிறைய இடத்துக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்தோஷமா போவீங்க. சிம்மத்துக்கு ஒன்றே ஒன்று தான், உடற்பயிற்சி, கோபப்படுறது கூடாது, இன்வெஸ்ட்மெண்ட்டில் கவனமாக இருக்கணும். நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம், தலை அடிபடுவது, குதிக்கிறது, மயக்கம் வருவது, ப்ரெஷர் பிபி எல்லாம் இருந்தால் கரெக்டாக பார்த்துக்கணும். வெர்டிகோ இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் தான் நிறைய பாதிப்புகளை அடைவார்களாம் எனக்கு தெரிஞ்ச ரிசர்ச்சில். ஸோ வெர்டிகோவை கரெக்ட் பண்ணுறதுக்கு அக்கு ப்ரெஷர்லலாம் இப்போ நிறைய வந்திருக்கு. இல்லை என்றாலும் நல்ல மருந்துகளை சரியாக வைத்து கொள்ளுது. கூட நம்ம கைட்டு நம்ம பேக்கெட்லேயோ அல்லது பர்ஸ்லேயோ மருந்து இருந்தாவே நம்பிக்கை வருமா. ஏன்னா சிம்மத்துக்கு வந்து மருந்து டப்பா பக்கத்தில் இருந்தால் திமிரு வந்துடும். ஸோ அது போல் ஆளுகள். ஸோ சிம்மத்துக்கு வந்து உடற்பயிற்சி, இந்த பயப்படுறது அஷ்டம சனி. அஷ்டம சனியில் பல சாதனைகள் அரசியல் துறையில் அரசாங்க அதிகாரிகள் எல்லோரும் பெரிய லெவலுக்கு வரக்கூடிய ராசி சிம்மம்.
சார், சிம்மராசி பற்றி இன்னொரு மித்து ஒன்று இருக்குது சார். என்னன்னா, சிம்மராசியை கல்யாணம் பண்ணோம்னா அவங்க டெஃபினட்டாக டாமினேட் பண்ணுவாங்க நம்மளை. வேலை செய்கிற இடத்துல சிம்மராசி வந்து ரொம்ப டாமினேட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம மேல் இடத்துல இருந்தோம்னா கீழே நமக்கு கீழே வேலை செய்கிறவங்க சிம்மராசி இருக்க பார்த்துக்கிறது பெட்டர் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை? அதெல்லாம் எப்படி?
அதாவதுங்க, சிம்மம் வந்து வர்க்காலிக், சிம்ம ராசி வந்து டெடிகேஷன். சிம்ம ராசி வந்து மற்றவங்க 7 மணி நேரம் வேலை செஞ்சாங்கன்னா சிம்மம் 12 மணி நேரம் வேலை செய்யும். வேலை செய்யறச்ச திமிரு வரும். நான் தானே உனக்காக எல்லாம் பண்ணுறேன், அவங்கக்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்துட்டா அவங்க கரெக்டாக பண்ணுவாங்க. எக்ஸிக்யூஷன் யாருன்னா சிம்மம். எக்ஸிக்யூஷன் இருக்கிறச்ச திமிரு இருக்கும், சூரியன் ஆதிக்கம். குடும்பத்தில் வந்து சிம்ம ராசிக்காரங்க தான் டாமினேட்டாக இருப்பாங்கன்னா அப்போ கோர்ட்டில் வந்து சிம்ம ராசிக்காரங்க தானே டைவர்ஸ்க்கு வரணும். சிம்ம ராசி வர்றது இல்லையா டைவர்ஸில்? நான் நிறைய பார்த்துட்டேன். 10 கேஸில் வந்து 12 கேஸு 10 கேஸ் வந்தாலும் சிம்மம் வர்றதில்லை. 100க்கு 3 கேஸ் வந்தால் சிம்மம் அதிகம்.
ஸோ அப்போ எங்கே இந்த குடும்பத்தில் இவங்க டாமினேஷன் பண்ணால் டைவர்ஸ் ஆகணும்ல, ஆக மாட்டேங்குது. நல்லா தானே இருக்காங்க. சிம்மம் தான் என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு டைவர்ஸில் பஞ்சாயத்து பண்ணு, வேணாம் ஃபேமிலியை விட்டுறாத. ஸோ சிம்மம் இதுக்கெல்லாம் ஆதரவாக இருக்குது.
ஓகே. கன்னி ராசிக்கு விஸ்வாசு வருடம் எப்படி இருக்க போகிறது?
வேறு ஊருக்கு போகணும், வேறு நாட்டுக்கு போகணும், வேறு செட்டில் ஆகணும்னு நினைக்கக்கூடிய கன்னி கண்டிப்பாக இந்த வருஷம் ட்ரை பண்ணலன்னா வேறு எப்பயுமே கிடைக்காது. அடுத்த 18 மாதத்துக்கு ராகு ஹெல்ப் பண்ணுவார். சத்ரு நாசம் ஏற்படும், வழக்கெல்லாம் வெற்றி ஏற்படும், அனுகூலம் காணப்படும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோகம் மாற்றம், தொழில் மாற்றம், தொழிலில் இன்க்ரிமெண்ட், தொழிலில் ப்ரமோஷன், தொழிலை விட்டு அடிமை தொழிலே எனக்கு போதுண்டப்பான்னு கத்தி தனியாக ஒரு பொட்டிக்கடை வச்சாலும் நல்லா இருப்பாங்கன்னா கன்னி வரும். அதனால் தைரியமாக பண்ணலாம். தனியாக எந்த தொழில் வேணுமோ தெரியாத தொழிலில் கூட இறங்கலாம். கன்னி வந்து கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணியும் பண்ணிக்கிறது நல்லது. புதனுடைய அதிபதி. அலர்ஜி பெரிய சிக்கல், சளி, sinus, skin allergy, vitamin D deficiency, calcium deficiency, பல்லு, இதெல்லாம் பிரச்சனை வரும். இதெல்லாம் வருதா இல்லையான்னு மெர்க்குரியில் சொல்லுங்க. ஏன்னா இதெல்லாம் இருந்தால் தான் இந்த வருஷம் நான் ஒத்துப்பேன், இல்லைன்னா ஒத்துக்க மாட்டேன்.
ஓகே.
தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, அப்பா அம்மாவோட சண்டை போட்டிருப்பாங்க. நிறைய சண்டை போடுறதுல கன்னி வரும். அதில் வந்து அதெல்லாம் மாறிடும். இப்போ வந்து திடீர்னு ரொம்ப ஃபேமிலியில் தாங்குவாங்க, இவங்களும் ஃபேமிலியை தாங்குவாங்க. பழைய கடன்கள் பைசல் செய்வாங்க. நிறைய கோர்ட்டில் ஜெயிக்கக்கூடிய ராசியில் கன்னி வரும் இந்த வாட்டி. ஸோ இவங்க வழக்கெல்லாம் சீக்கிரம் முடிச்சிக்கின்னா பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஏற்படும். அதே போல் கன்னிக்கு வந்து இவங்களுக்கு பெரிய பலமே என்னென்னா பண வரவு. பண வரவு இந்த வாட்டி நல்லா இருக்கும். இவங்க எதில் கவனமாக இருக்கணும்? கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கன்னியா ராசிக்காரர்களுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடவே கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது. அதுதான் ரொம்ப கவனம். ஏழில் சனி. அதனால் குடும்பத்தை விட்டுட்டு தொழில் டெவலப் ஆச்சு, உத்தியோகம் டெவலப் ஆச்சு, வியாபாரம் டெவலப் ஆச்சுன்னா என்ன பிரயோஜனம்? அதே போல் பயணங்கள் சமயத்தில் ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆப்போசிட் செக்ஸில் அதீத கவனமாக இருக்கக்கூடிய ராசியில் கன்னி வரும்.
இன்னொரு டவுட் சார், நிறைய ஜோசியர்கள் சொல்றாங்க கன்னி ராசி வந்து பிஸ்னஸ் சூப்பராக வரும்னு சொல்றாங்க. அது எந்த வகையில் சார்?
கன்னியா ராசிக்காரர்களுக்கு பிஸ்னஸ் சூப்பராக வரும், அதெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன். அதெல்லாம் வந்து 12 ராசிலையும் வந்து பிஸ்னஸுக்குன்னு இருக்கக்கூடிய கிரகம் 10ஆம் இடம் 2ஆம் இடம் அற்புதமாக இருந்தால் 12ஆம் இடம் அவர்கள் சக்ஸஸ் ஆகிறார்.
அதில் வந்து கன்னிக்கு வந்து தொழில் தொடங்குறதுக்கு நிறைய ஈடுபாடு பண்ணும். ஆனால் கன்னியில் என்ன ப்ராப்ளம்னா பர்ஃபெக்ஷன் ரொம்ப பார்ப்பாங்க. கன்னிக்கிட்ட இருக்கிற மைனஸ் பர்ஃபெக்ஷன். பர்ஃபெக்ஷனாக இருக்கிறவங்க வந்து வேலைக்காரங்க நிற்க மாட்டாங்க. பர்ஃபெக்ஷனாக இருக்கிறவங்களுக்கு கஸ்டமர் வரமாட்டாங்க. கன்னிக்கிட்ட வந்து ஏன்னா நான் என் சரக்கு கரெக்டுன்னுவாங்க.
புரியுது.
அதனால தான் வந்து இவங்க வந்து கொஞ்சம் நான் முதலே சொன்னது மெடிடேஷன் கற்றுக்கிறதுல கன்னியும் வரும். என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒர்க்காலிக். 12 மணி நேரம்லாம் உழைக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு 18 மணி நேரம் வேலை செய்வோம். ஸோ அந்த மாதிரி ஆளுங்க. அதனால் கன்னி ராசியில் ஒரு வேலைக்காரர்கள் கிடைச்சிட்டாங்கன்னா ஒரு பெரிய அடிமை சிக்கிட்டான்றது தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்குறேன். ஏன்னா அவங்கள தட்டி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த நிறுவனத்தையும் அவங்க நிறுவனம் மாதிரி பார்த்துப்பாங்க. அவங்களுக்கு ஏற்ற ஒரு ஃபீடிங், அவங்க உழைக்கிறாங்கல்ல, அதுக்கேற்ற நல்ல வருமானம், வண்டி வாகனம், வீடு வசதி. கன்னியை கொஞ்சம் புகழ்ந்து பேசணும்.
ஓகே.
கன்னியை வந்து அப்ரிசியேஷன் அதிகமாக அப்பப்போ எதிர்பார்க்கும். கன்னிக்கு வந்து அது பிடிக்கும். கன்னியை வந்துட்டு திட்டிக்கினே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், கன்னி நம்மளை வந்து சரியாக வச்சு செய்யும். ஸோ அதனால் அதை மட்டும் பார்த்துக்கணும்.
துலாம் ராசிக்கு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது?
இந்த வருஷம் இல்லை, இன்னும் 2.5 வருஷத்துக்கு ஜோசிக்காரங்கிட்டலாம் போகாதீங்க. ரொம்ப நல்லா இருக்குது. சனி வந்து 6ல் இருக்கிறது 27.5 வருஷத்துக்கு ஒரு தடவை வரும். உச்சம் பெறக்கூடிய ராசி யார்? துலாம். எக்ஸசைஸ் கண்டிப்பாக பண்ணும். இப்போன்னு இல்லை, வாழ்க்கை ஃபுல்லாக 5 வயசு குழந்தையிலேருந்து துலா ராசிக்காரங்களுக்கு உடற்பயிற்சி, விளையாட்டு கற்றுக் கொடுக்கும். அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் பெரிய லெவல் சக்ஸஸ்னால் எனக்கு இதுதான். எல்லாம் நல்லது நடக்கும். எதில் கவனமாக இருக்கணும்? அலர்ஜி, முதுகு, கால், பாதம், இது வந்து துலாத்துக்கு எப்பயுமே இருக்கும். அதே போல் மனதில் ஏதாவது ஒரு பயம் இருக்கும். ஏன்னா சுவாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி துலாம். மற்ற 2 நட்சத்திரத்துக்கு அது வராதான்ல, இவங்களுக்கு மொத்தமாகவே பயம் நினச்சிக்கினே இருப்பாங்க. அப்படியே இவங்களுக்கு மட்டும், இவங்க குடும்பத்துக்கு மட்டும் இல்லாமல் வேற ஏதாவது ஆகிடுமோ, அந்த மாதிரி நெகட்டிவ் இம்ப்ளிமெண்ட் போகாது. எப்பயுமே ஊருக்கு, உலகத்துக்கு எல்லாருக்கும் அட்வைஸ் கொடுப்பாங்க. ஆனாலும் பயம் இருக்கும், தேவையற்ற பயம். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் எல்லாம் ராகு இருந்தாலும் குரு பார்வைனால் துலாத்துக்கு டைரக்டாக 5ஆம் பார்வையாக, விசேஷ பார்வையாக குரு பார்க்க போறார். இந்த ஒரு விஷயத்துல எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு செஞ்சுக்குங்க. கல்யாணம்லாம் நான் இப்போ செய்ய மாட்டேன் செல்வி, இன்னும் செட்டில் ஆகிட்டு தான் செய்வேன்னா அடுத்த 12 வருஷம் ஆகும். அப்போ உன் வயசு என்ன ஆகும் நீ தான் கால்குலேட், நீங்கள் தான் கால்குலேட் பண்ணிக்கணும்.
துலாத்துக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான ரிஸ்க்கும் எடுக்கலாம். யாரையும் கெடுக்கிறதோ யாரையும் பழி வாங்குறதோ யார் வாழ்க்கையை அழிக்கிறதோ தவிர துலாம் செய்யாது. இந்த போல் கூடா சகவாசத்தை மட்டும் பார்த்துக்குங்க. பெற்றோர் பெரியோருடைய தேகாரோக்கியம் கண்டிப்பாக பார்த்துக்கணும். தொலை தூரத்தில் இருந்தாலும் பக்கத்தில் இருந்தாலும் பெற்றோர் பெரியோருடன் கொஞ்சம் கேப்பாக இருப்பீங்க. அது இல்லாமல் கொஞ்சம் வார வாரம் அவங்களோட நல்ல தொடர்பில் இருக்கிறது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு இந்த விஸ்வாவசியில் செய்கிறது. துளாராசிக்காரர்களுக்கு மற்றபடி தைரியம், தன்னம்பிக்கை, எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை, அபிரிதமான அமைப்பு, வாகன அமைப்பு மாற்றங்கள், புது பொறுப்புகளுக்கு வருவது, புது தொழில் நிறைய செய்யக்கூடிய என்டர்பிரினர்ஸ் பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தில் துளாராசிக்காரங்க வருவாங்க. சாதாரணமாக இருந்த லேடிஸ் எல்லாம் கூட ஏதாவது ஒன்று செஞ்சு பிரபலமாவாங்க. நிறைய இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ் வருவாங்க. சோஷியல் மீடியாவில் அதிகமாக பேசப்படக்கூடிய ராசியில் துலாம் வரும். நம்பிக்கையோட இந்த வருஷத்தை ஆரம்பிங்க. யூடியூப்பை பார்த்துட்டு ஜோசியத்தை பார்த்துக்கினே இருந்தீங்கன்னா, ஏற்கனவே நான் முதல்ல சொல்லிட்டேன், நீங்கள் ஏதாவது பார்த்துக்கின்னு குழம்பினீங்கன்னா அதுக்கு உங்கள் ராசி காரணம் இல்லை, நான் காரணம் இல்லை, அது உங்கள் தலையெழுத்து.
அடுத்து விருச்சிக ராசி சார். விருச்சிக ராசி தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கு?
இந்த வருஷத்தில் கண்டிப்பாக வந்து நிறைய பேர் ஏதோ சொல்லுவாங்க. நிறைய பணம் வரக்கூடிய ராசியில் என்னை பொறுத்தவரைக்கும் விருச்சிகம். ஸோ பணம் நிறைய வரும், வார்த்தைக்கு மதிப்பு ஏற்படும், மரியாதை ஏற்படும், அனுகூலம் ஏற்படும். அதனால் உத்தியோகம் நல்லா ஆகும். எட்டில் குரு, எட்டில் குரு இருந்தாலும் இடது பக்க தேக ஆரோக்கியம், ப்ரெஷரு, சுகரு, பிபி எல்லாம் பார்த்துக்கணும். அதே சமயம் மூட் ஸ்விங் நிறைய வரும். ஹார்மோன் குறைபாடுகள் பெண்களுக்கு வருமா. அதனால் பெண்களுக்கு திடீர்னு பார்த்தா நல்லா புருஷன் அவ்வளோ தாங்குவான். திடீர்னு நீ எனக்கு என்ன பண்ண, நீ என்ன செஞ்ச, அதை செஞ்ச, இதை செஞ்சேன்னு 1943 வச்சு புருஷனை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க இந்த சமயத்தில். அதனால் கணவனாக இருக்கக்கூடிய விருச்சக ராசியுடைய கணவனுங்க இந்த வருஷத்தில் திடீர்னு உங்கள் பொண்டாட்டி ஏதாவது இந்த சேஷெல்லாம் பண்ணுவாங்க. அம்மா தாயேன்னு சொல்லிட்டு அப்போவே சரண்டர் ஆகிடுங்க. நீ சொல்கிறதெல்லாம் நான் செஞ்சு கொடுக்குறேன், எனக்கு இறங்காது. மாரியாத்தா ஏறிட்டு இறங்காது, இப்போ டக்குன்னு ஏறும். எட்டில் இருக்கக்கூடிய குரு வந்து அவங்கள வேகப்படுத்தும். அதில் பௌர்ணமிக்கு பிறகு இதெல்லாம் வரும். அதனால் நல்லது நிறைய இருக்குது, சந்தோஷம் இருக்குது. வீடு கட்டுறது நிறைய பேர் இந்த வருஷத்தில் பண்ணுறது விருச்சகம் பண்ணும். நிலம் வாங்குறது நிறைய பண்ணுறது விருச்சகம் பண்ணும். இன்டீரியர்காரங்களுக்கு நிறைய அட்வான்ஸ் கொடுக்கறது விருச்சகம் பண்ணும். நிறைய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடியவர்கள் விருச்சகம் இருப்பார்கள். அது ஆண்களும் இருப்பார்கள். ஏன்னா விருச்சக ராசி ஆண்களும் நகைப்பிரியர்கள். அதனால் இது போத் இருக்கும். அதனால் டைமண்ட் வாங்கலாமா வாங்க வேணாமான்னு சொல்லி யூடியூப்பில் பார்த்து பட்டிமன்றம் பண்ணாத.
டைமண்ட் உனக்கு முடியும்னா வசதி இருந்தால் டைமண்டாக வாங்கி ஒட்டியானம் கூட போட்டுக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே நல்லா இருக்குது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலம் ஏற்படும். குடும்பத்தில் இரத்த பந்த உறவுகளில் இருந்த பிரச்சனைகள் தீரும். ஆக மொத்தத்தில் அதிகம் ஏற்றம் ஏற்படும். தேகாரோக்கியத்தில் நான் சொன்னது லிவர் ஃபங்க்ஷன், கிட்னி ஃபங்க்ஷனை சரியாக பார்த்துக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அஷ்டமத்தில் இருக்கிற குரு உங்களை படாத பாடு தேகாரோக்கியத்தில் படுத்துவார். ரத்தத்தின் மூலியமாக பரவக்கூடிய நோய்கள் ரொம்ப கவனமாக பார்த்துக்கொள்ள ராசி விருச்சிகம்.
இந்த நீயா நானால வந்து ஒரு விஷயம் சொல்லிச்சாங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அது. நான் விருச்சிகத்தை பற்றி மட்டும் பெரிய ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன், ஸ்டடி பண்ணிட்டு இருக்கேன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அப்படி நீங்கள் சொன்னாலும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஒய் ஸ்பெசிஃபிக்கலி விருச்சிகம்? விருச்சிகத்தை பற்றி உங்களுடைய
அப்படி இல்லை, இந்த சந்திரன் நீச்சம் ஆகிறனால அவங்களுக்கு வந்து எதெல்லாம் பேலன்ஸ் பண்ணுன்றதுக்காக ரிசர்ச் பண்ணுவேன். ஏன்னா விருச்சிகம் வந்து டாப் மோஸ்ட் பொசிஷனில் தான் இருப்பாங்க. அவங்க சாதாரணம் ஆரம்பிப்பாங்க வேலையை, தீராத உழைப்பாளிகள். அதிர்ஷ்டத்தை குடிக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் அவங்களுக்கு கரெக்டாக யாராவது ஒரு வழி நடத்தக்கூடிய குரு கிடைச்சிட்டாங்கன்னா அவங்க தான் எண்டு, அவங்க தான் நிர்வகிப்பாங்க. குடும்பமாகட்டும், பொட்டி கடையாகட்டும், ஹோட்டலாகட்டும், அரசியலாகட்டும், மீடியாவாக இருக்கட்டும், டைரக்டராக இருக்கட்டும், டிவி ஸ்டேஷனாக இருக்கட்டும், அதிகமான டாப் மோஸ்ட் பொசிஷனில் இருக்கவங்கெல்லாம் பார்த்தா எனக்கு தெரிஞ்சு விருச்சகம் தான். உடனே நரேந்திர மோடியான்னு கேட்காதீங்க. நான் என்ன கேட்குறேன், அவரும் விருச்சகம்தான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் மட்டும் உயர்ந்தவரை பற்றி பார்க்கறது இல்லை. நான் நிறைய ரிசர்ச் பண்ணிட்டேன். விருச்சக ராசிக்காரங்களை என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அந்த டாமினன்ஸ், அவங்களுடைய டெடிகேஷன், அவங்கள பீட் பண்ணிக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த ராசி ரொம்ப நல்ல ராசி. அதனால் அவங்கள நிறைய தட்டி கொடுக்கக்கூடிய விருச்சகத்துக்கு பெரிய பொசிஷன், போலீஸு, மிலிட்ரி, ஏர்ஃபோர்ஸு, இதிலெல்லாம் பெரிய லெவல் கமாண்டர், ஹை லெவலில் இருப்பாங்க. நாட்டையே காப்பாற்றக்கூடிய உன்னதமான பொசிஷனாக இருப்பாங்க. ஸோ அரசியலில் உடனே மோடி மோடின்னு பார்க்கக்கூடாது. இவங்க எந்த ஃபீல்டில் இருந்தாலும் பெரிய ஸ்தாபிதம் பண்ணக்கூடியவர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் விருச்சகம்.